அரங்க மதிர விசில் பறக்கவே கூக்கு கூலி.
எட்ரா கொக்கி.
ஆனால் இரண்டு பேரும் வந்து இணைஞ்சு நடிக்கும் போது rajini அவர்களுக்கு வந்து கதாநாயகனா வில்லனான்ற அந்த ஒரு குழப்பத்திலே தான் ஆரம்ப காலத்தில் இருந்தது. ஏன்னா படங்கள் அப்படிதான் அமைஞ்சது. கதையில வந்து வித்தியாசமா இருக்கணுன்றதுக்காக மெனக்கெட்டு அவர் வந்து ஹார்ட் ஒர்க் பண்றாருன்ற தகவல். ஆனால் கேங்ஸ்டர் கதை. அதில் வந்து இன்னொரு கசிஞ்ச தகவல்னு கேட்டோம்னா பொலிட்டிக்கல் கலந்த ஒரு கேங்ஸ்டர் கதையாக தான் சொல்றாங்க. அப்போ இதுவே வந்து உங்களுக்கு தெரியும் 400 கோடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மற்ற கேரக்டர்கள் உள்ள வந்து செலவினங்கள், ப்ரொடக்ஷன் இதெல்லாம் பார்த்தா கூட ஒரு 1000 கோடி பட்ஜெட். kamal வந்து இந்த செலவை வந்து பார்க்க மாட்டார். இதே வேற இன்னொருத்தர் ப்ரொடக்ஷன்னா வந்து எல்லாத்துக்கும் அப்ரூவலுக்காக காத்திருக்கணும். ஏன்னா வந்து 50-50 கூட வச்சுக்கலாம். அந்த 50 யாருக்குன்னு சொல்றாரு, ரஜினிக்கு சொல்றாரான்னு தெரியல.
பிரம்மாண்டத்தை எதிர்பார்க்கலாம்.
பிரம்மாண்டம் ஹாலிவுட் அதகலப்படக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு கதை உருவாக்கம் வருது. ஆனால் ஒரு 4 நாட்கள் 1000 கோடி வந்து அடிச்சிருக்க வேண்டிய ஒரு படம் coolie. ஸோ இப்படி வந்து இந்த மாதிரியான நிறைய கேரக்டரை உருவாக்கி வந்து படத்தை வந்து கதையை உருவாக்கி படம் எடுக்க முடியும்னு இருந்தால் கூட லோகேஷ் வந்து என்ன செய்ய போறாரு, இப்போ ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணணும்.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சினிமா துறையை பற்றி பேச வருகை தந்திருக்கும் திரு cheguvera அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
lokesh kanagaraj coolie படம் வந்து ஒரு மாசா போயிட்டு இருக்கு. அடுத்த படம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவரும் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே எதிரும் புதிரும் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க ரஜினியும் கமலும் சரி, இன்னைக்கு எப்படி விஜயும் அஜித்தும் இருந்தாங்களோ அது போல் அந்த காலகட்டத்தில் கமலும் ரஜினியும் மீண்டும் இவங்க இருவரையும் இணைத்து ஒரு படம் எடுக்கிறதா சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முதல்ல வந்து கோலிவுட் வட்டாரம் ஃபுல்லாகவே இதுதான் சார் பேச்சு. மீண்டும் rajini kamal இணைகிறாங்க, lokesh kanagaraj தான் இயக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக பேச்சு இருக்கு. அது உண்மையானா அது உண்மைதான். இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து அது டிக்ளேர் ஆக போகுது. ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியும், தக் லைஃப்க்கு பிறகு வந்து வேற எந்த படமும் இல்லாமல் தான் kamal இருக்கிறார். வேற எந்த படமும் இல்லைன்னா ஒப்பந்தம் பண்ணிக்காம தான் இருக்கிறார். புதிய படங்கள் எதுவும் இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு அமரன் வந்து அவருடைய தயாரிப்பு நல்லா போச்சு, விக்ரம் 2 நல்லா போச்சு. அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து சராசரியாக ஒரு 1000 கோடி வரைக்கும் அவர் வந்து லாபம் பார்த்தாருன்னு சொல்கிறாங்க ஏறக்குறைய. தக் லைஃப் உங்களுக்கு தெரியும் பெரிய அளவில் வந்து இல்லை, அது வந்து சேதாரம் தான் ஆச்சு, ஒரு டிசாஸ்டர் மூவி ஆயிடுச்சு. மீண்டும் தன்னை வந்து நிர்மாணிக்கிற இடத்துல தான் மீண்டும் கமல்ஹாசன் இருக்கிறார். மிகப்பெரிய நடிகர் தான் இருந்தாலும் கூட மீண்டும் அவர் வந்து கேட்டினா வந்து ஒரு பெரிய வெற்றி படம் கொடுக்குற இடத்துல அவர் இருக்கிறார். பல ஏற்றத்தாழ்வுகளை சந்திச்சவர் தான் kamal. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா rajini தொடர் வெற்றியை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ நீண்ட காலமாக ஒரு பேச்சு இருக்குதுன்னு கேட்டால் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க வந்து இணைஞ்சு நடித்தாங்க. முதல் படம் வந்து அபூர்வராகங்கள். அதுக்கு பிறகு வந்து கடைசியாக முடித்த படம்னு கேட்டால் அலாவுதீனும் அற்புத விளக்கம். இந்த இடைப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா kamal அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியை வந்து கம்பேர் பண்ணும்போது kamal சீனியர் ஆர்டிஸ்ட். 35 படம் முடித்த பிறகு தான் வந்து 35 படங்களும் உங்களுக்கு தெரியும். களத்தூர் கண்ணம்மாள் தொடங்கி 35 படம் முடித்த பிறகு தான் rajini என்றார் சினிமாவிலேயே. அப்போது ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் தான் கம்பேர் பண்ணும்போது. ஆனால் இரண்டு பேரும் வந்து இணைஞ்சு நடிக்கும்போது rajini அவர்களுக்கு வந்து கதாநாயகனா வில்லனான்ற அந்த ஒரு குழப்பத்திலே தான் ஆரம்ப காலத்தில் இருந்தது. ஏன்னா படங்கள் அப்படி தான் அமைஞ்சது. ஒரு கட்டத்தில் வந்து 77 78க்கு பிறகு தான் 79 பாதியில தான் வந்து 79ல 4 படங்கள் கொடுத்த அஞ்சாவது படம் தான் அவங்களுக்கு வந்து அவர் கதாநாயகன், முழு கதாநாயகன்ற அந்த அந்த சாகிறாரு.
ஏற்கனவே கமலும் ரஜினியும் நடித்த படத்துல வந்து முழுக்க rajini தான் வில்லனாவே காட்டுவாங்க இல்லையா?
அது ஆமாம், அந்த மாதிரி வந்து இப்போ பெரும்பாலும் பாலச்சந்தர் படம், அதை ஒட்டி வந்து இன்னும் சிலர் வந்து எடுத்த படங்கள் கூட முள்ளும் மலரும் படத்தில் வந்து rajini வந்து மகேந்திரன் எடுத்திருப்பார். அது ரஜினிக்கு வந்து வில்லனா கதாநாயகனான்னு தெரியாத அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான வந்து ஒரு கலந்த கேரக்டராக இருக்கும்னு வச்சுங்களேன். ஒரு கலப்பு கேரக்டர் தான் இருக்கும் எல்லாத்துலேயுமே. மூன்று முடிச்சு படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் கடைசியில் வந்து உச்சபட்சமாக வந்து ஸ்ரீதேவி வந்து மகன்ற அந்த ரேஞ்சுக்கு போயிடுவார் rajini. ஸ்ரீதேவி வந்து விரும்புவார் அடையிறதுக்காக. ஆனால் கடைசியாக வந்து இந்த kamal கொல்லப்படுவார். rajini அவர்களுடைய அப்பாவுக்கு மனைவியாயிடுவாங்க இவங்க ஸ்ரீதேவி. அப்போ மகன்ற அந்த இடத்துக்கு போயிடுவார் மூன்று முடிச்சு படத்தில். இப்படி பலவிதமான கலப்பு கேரக்டர் தான் இருக்கிற தப்பு தாளங்கள் படத்துலையும் அப்படிதான் வந்து ஒரு வில்லனா கதாநாயகனான்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு வித்தியாசமான ஒரு குணச்சித்திர வேடங்களை தான் நடிச்சிட்டு வந்தார் சார். வில்லனாவும் நடிச்சிருக்கிறார். ஆடுபுலி ஆட்டத்தில் வந்து வில்லன். ஸோ இந்த மாதிரி வந்து வரும்போது ஒரு தாய் இல்லாமல் நான் இல்லை படத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரே ஒரு கெஸ்ட் ரோல் தான் பண்ணுவார். அதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வில்லனாக தான் நடிப்பார். அப்போ வந்து அவர் சிகிச்சைக்காக வந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு தான் தாய் இல்லாமல் நான் இல்லை என்ற படத்தில் நடிச்சிருப்பார். அது வந்து கலர் படம் அது. ஸோ ஆடுபுலி ஆட்டம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் படம். ஸோ இப்படி வரும்போது ஒரு கட்டத்தில் வந்து அந்த காலகட்டத்தில் நான் சொல்கிறது 80களில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்லேயும் படம் எடுப்பாங்க, பிளாக் அண்ட் ஒயிட்லையும் படம் எடுப்பாங்க. பைரவி படம் தான் வந்து rajini அவர்கள் வந்து விமன் ஆடியன்ஸுக்கிட்ட வந்து ஒரு பாசிட்டிவாக கொண்டு போய் சேர்த்தது வந்து பைரவி படம் தான். அதுக்கு முன்னாடி போன ஒரு கேள்விக்குறியும் அப்படி தான் வந்து ஒரு அனுதாபத்தை அள்ளக்கூடிய கேரக்டராக இருக்கும். பெண்கள் வந்து கவரக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கும். அதில் பைரவி தான் உச்சபட்சமாக பெண்கள் வந்து அதாவது ரசிகைகளை வந்து கொண்டாட அதிகமாக ஈர்க்கக்கூடியதை வந்து நடிகராக மானார்.
அது ஒரு கவர்ச்சி.
அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் பிரியா படத்தில் வந்து ஒரு அதான் இன்னைக்கு எப்படி வந்து ஒரு கட்டத்தில் ரோஜா படம் எப்படி ரிலீஸ் ஆகும்போது ஒரு கொண்டாட்டம் தான் அந்த பிரியா படம் வந்து. ஏன்னா வெஸ்டர்ன் மியூசிக் முதல் தடவை போட்டது வந்து அந்த படத்தில் தான் இளையராஜா. பிரியா படத்தை வந்து பார்த்தா அதுலேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு கதாநாயகன் கிடையாது. ஸ்ரீதேவிக்கு ஜோடியாக வந்து வேற கன்னட நடிகர் நடிப்பார்.
ஆமாம்.
இவர் வந்து ஒரு கெஸ்ட் ரோலாக பண்ணுவார். ஸோ இப்படி வந்து கலந்துக்கிட்டே வந்து தான் கிட்டத்தட்ட உங்களுக்கு அதான் நான் சொல்கிறேனே, உங்களுக்கு வந்து வில்லனா கதாநாயகனான்றதுல கடைசியாக ஒரு கட்டத்துக்கு வந்து தர்ம யுத்தம், கர்ஜனை இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போது முழு அவருக்குன்னு ரசிகர்கள் கூட்டம் வந்தாச்சு. ஸ்டைலை விரும்பக்கூடிய இளைஞர்கள், ஸ்டண்ட்டு
இல்ல, rajini கமல்ன்ற அந்த ஒரு காம்பினேஷன்லயே வில்லனா நடிச்ச படம் அந்த சப்பானி கேரக்டர் வந்து மக்களால ரொம்ப பேசப்பட்டது இல்லையா?
அதுதான் அது வந்து அதுதான் சொல்றேனே, இது எப்படி இருக்குன்ற அந்த வசனம் பலரும் வந்து படத்தை rajini படத்தை கூர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாரு இல்லையா? அது ஏதோ வந்து 16 வயதில் தான் முதல்ல அந்த அந்த வசனம் பேசுறதா நினச்சிக்கிறாங்க. அது இல்லை. அதுக்கு முன்னாடி வந்து அவள் அப்படித்தான் ஒரு படம், அதில் தான் வந்து rajini வந்து மச்சான்னு சொல்லி கூப்பிட்டு பேசுவார். rajini அவரும் நண்பர்களாக இருப்பாங்க. அது இல்லை மச்சான் இப்படி மச்சான் சொல்லிட்டு பெண்கள் குறித்து நிறைய வந்து கருத்துக்கள் வந்து முரண்பட்ட கருத்துக்கள் வைப்பார். அதில் நெகட்டிவான கருத்துக்கள் வைப்பார். அதாவது என்ன, ஒரு குறிப்பிட்ட ஒரு வசனம் சொல்கிறேனே, அதாவது என்ன, பெண்கள் வந்து படுக்கையை பகிர்ந்துக்கிறவங்க தான் பெண்கள், பல படுக்கையை பகிர்ந்த பெண்கள், அதுவும் வந்து அந்த பெண்கள் நம்பக்கூடாது, இன்னொரு பெண்களை நம்பக்கூடாது, சொந்த காலில் நிற்கிறதுன்னு சொல்லுவாங்க, அவளையும் நம்ம நம்பக்கூடாதுன்ற வசனங்கள்லாம் பேசுவார். அதில் அந்த வசனம் பேசிட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவார். அந்த படத்துல ஒரு டைலாக் வரும், இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இது எப்படி இருக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா 16 வயதுல அதுக்கு முன்னாடி அவள் அப்படித்தான் படத்துலேயே அந்த வசனம் பேசியிருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த படத்துல வந்து வந்து வில்லன் கேரக்டர் வந்து கேட்டால் நேருக்கு நேர் அந்த ரொம்ப அதுலேயும் பார்த்தீங்கன்னா கமலை வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக அப்பாவியாக காட்டி தான் இவர் வந்து வில்லனாக இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த தடுமாற்றம்ன்றதை விட கிடைக்கிற வாய்ப்பை அவர் வந்து பயன்படுத்திட்டார்.
இப்போ லோகேஷ் கனகராஜோட அந்த ரெண்டு பேர் காம்பினேஷன்ல எந்த கேரக்டர் பண்றாங்க, என்ன ஸ்டோரி சார் அது?
இது வந்து சார் பரவலாக வந்து சார் கேங்ஸ்டர் கதைன்றது வந்து கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க. இது என்ன படம்னா வந்து லோகேஷ் கனகராஜ் கேங்ஸ்டர் கதை. சரி, வழக்கமாக உங்களுக்கு தெரியும் இல்லையா, வழக்கமாக அவர் வந்து ட்ரக் எடுத்தார். இப்போ இந்த படத்தில் உங்களுக்கு தெரியும், ஒரு புதுசாக ஒரு எக்யூப்மெண்ட் சொல்லி எடுத்தார். இதெல்லாம் ஸோ இப்படிலாம் இல்லாமல் வந்து ரெண்டு பேரும் பெரிய மெகா ஸ்டாரில் உள்ள கொண்டு வரும்போது கதையில் வந்து வித்தியாசமாக இருக்கணுன்றதுக்காக மெனக்கட்டு அவர் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறாருன்ற தகவல். ஆனால் கேங்ஸ்டர் கதை. அதில் வந்து இன்னொரு கசிஞ்ச தகவல்னு கேட்டால் பொலிட்டிக்கல் கலந்த ஒரு கேங்ஸ்டர் கதையாக தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு தளபதி படம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து தேவான்ற அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் யார், அவர் வந்து பெரிய தாதாவாக காட்டுறாங்களே தவிர கேங்ஸ்டராக காட்டுறாங்களே தவிர அவர் அரசியல் சார்ந்து என்னன்றது கேட்டால் அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன சொல்ற ஒரு பேக் சப்போர்ட்டே இல்லை போல இருக்கு, பின்புலம் அரசியலே இல்லைன்ற மாதிரி தான் இருக்கும் அந்த படத்தில். கூடவே அரசியல் பின்புலத்தை வச்சுருந்தாங்கன்னா அந்த மாதிரி கேரக்டரில் வச்சுருந்தா பரவாயில்ல, மினிமம் கேரக்டரில் எடுக்கப்பட்ட படம் தான் தளபதி. ஆனால் இப்போ இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெறும் கேங்ஸ்டரே நீங்கள் காட்டினீங்கன்னா போதும். இப்போ இந்த coolie படத்தில் கூட ஒரு விமர்சனம் வருதுன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு பின்னாடி யார் இயக்குறாங்க, இப்போ நாகார்ஜுனா இருக்கிறாருன்னா அவருக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்கன்றதை காட்டியிருக்க மாட்டாங்க. அப்போ பின்னாடி வந்து ஒரு அரசியல் புலம் பின்புலம் உள்ள நபர்கள் உள்ள உள்ள கேங்ஸ்டர்கள் இருக்கணும் அப்படின்ற வந்து அந்த பேச்சு வந்து உலாவுது. கதை வந்து உங்களுக்கு தெரியும் சார், எப்பவுமே லீக் ஆகாது. சில பேர் சொல்லக்கூடிய என்னன்னு கேட்டால் நீண்ட காலமாக ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டால் இரண்டு நடிகர்கள் சேர்ந்து நடிச்சாங்கன்னா அதுக்கான கதையமைப்பே வேற மாதிரி இருக்கணும். உங்க தளபதி படத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து rajini யை வந்து ஒரு இடத்துல டம்மி பண்ற மாதிரி இருக்கும், இன்னொரு இடத்துல கடைசியாக வந்து மம்முட்டி சாகும்போது அவரை டம்மி பண்ற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் அம்ரீஷ் புரி நடிச்சிருப்பார், வில்லனா நடிச்சிருப்பார். அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் கேரக்டர். அந்த கேரக்டர் தான் வந்து இவரை ராதாரவியை போய் கேட்டாங்க. ராதாரவி அவர்கள் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில சம்பள பிரச்சனையில் அவர் ஒத்துக்காதனால அவர் வந்து அமரீஷ் புரியை போட்டு எடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய கேரக்டர்கள் வந்து அதுதான் அரசியலாக அதை காட்டப்பட்டிருக்கும் இந்த படத்தை தளபதியில். ஆனால் இதில் வந்து கேட்டால் அரசியல் பின்புலம் உள்ள கேங்ஸ்டர்கள் அப்படின்ற மாதிரி காட்டும்போது நீண்ட நாளாக வந்து கோலிவுட்டில் ஒரு டாக் ஓடிட்டே இருக்குது. அது அந்த டாக் ஓடும், அப்படியே அடங்கி போயிடும். என்னென்னா வந்து சில பேர் கூட சொன்னாங்க, 2 கேங்ஸ்டர்கள் உள்ள படம்னா வந்து கதைனா அதுவும் குறிப்பாக நிஜ கதையை தழுவிதான் இருக்கணுன்ற மாதிரி. அந்த மாதிரி
எப்பவுமே lokesh kanagaraj ஒரு நிஜத்தை சார்ந்து போவார் அப்படின்னு.
நிஜ சில நேரங்களில் நிஜத்தை சார்ந்த சில கேரக்டர்கள் வரும் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம பல கேரக்டர் நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி வந்து இதில் வந்து கேட்டால் நிஜ சாயல் உள்ள அதே சமயத்தில் முழுக்க முழுக்க வந்து வரலாற்று சம்பவங்களை மட்டுமே வச்சு இல்லை ஒருத்தருடைய பயோகிராஃபி வச்சு படம் எடுத்தால் இங்கே பல சிக்கல் இருக்குது. ஜேபியுமே அது உதாரணம். அந்த ஜேபிஎம் வந்து படம் வந்தபோது பல அரசியல் பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அப்போது அரசியல் பிரச்சனைகள் வராத அளவுக்கு ஒரு கதையை உருவாக்கணும், அது கேங்ஸ்டர்கள் கதையாக இருக்கணும், அதே சமயம் நிஜத்தை தழுவியதாக இருக்கணும், அரசியல் சார்ந்து இருக்கணும்னு சொன்னால் நீண்ட காலமாக ஒரு டாக் ஓடிட்டு இருக்கு சார் அந்த கோலிவுட்டில். ஒரு குறிப்பிட்ட வந்து கேங்ஸ்டருடைய கதையை எடுக்கும்போது வந்து இந்த இந்த நபர் இந்த ஒரு கேங்ஸ்டருடைய கதையை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கு. அது யாருன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த இருவர்னு இரு கேங்ஸ்டர்கள் சொன்ன உடனே பலருக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு தெரியும் இல்லையா, வந்து இங்கே வந்து வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் 2 பேர் இருக்கிறாங்க. ஒன்று பூவை மூர்த்தியார், வந்து ஆம்ஸ்ட்ராங். இவங்க வந்து அரசியல் தலைவர்களா அல்லது கேங்ஸ்டர்களான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக் ஓடிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு மக்கள் கூட்டம் என்ன சொல்ல கேட்டிங்கன்னா அவங்க வந்து தலைவராக வந்து கொண்டாடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க, நான் இந்த இடத்துல ஏன் மக்கள் தாண்டி சமூகம்னு சொல்றேன்னா, குறிப்பிட்ட வந்து ஒரு சாதி சமூகத்தை சார்ந்தவங்க அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கிரிமினல் பின்னணி உள்ளவங்களா தான் அவங்கள பார்க்குறாங்க. ஆனால் 2 பேருமே கோவை மூர்த்தியாரும் சரி இவங்க வந்து ஆம்ஸ்ட்ராங்கும் லட்சக்கணக்கான மக்களால் வந்து கொண்டாடக்கூடிய ஒரு தலைவர்களாக இருக்கிறாங்க 2 பேருமே.
ஆம்ஸ்ட்ராங்
ஒருவேளை அவங்க கதையை எடுக்கிறாங்கன்னா நிச்சயமாக அவங்க எடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு உள்ள அரசியல் சூழல் உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போது நீண்ட காலமாக ஒரு டாக் ஓடிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தென் மாவட்டங்களில் வந்து டெல்டா மாவட்டங்களை கலக்குனா வந்து அதாவது உள்ளங்கையிலேயே வந்து டெல்டா மாவட்டங்களை வச்சு உள்ளங்கையில் வச்சிருந்த பெரிய ஒரு கேங்ஸ்டர் யாருன்னா மணல்மேடு சங்கர். அந்த அவருடைய கதையை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் சில ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது ஒரு அச்சத்தின் காரணமாக ஏதோ ஒரு நெருடல் அவங்களுக்கு என்ன, இந்த படம் எடுத்தால் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகும்போது பிரச்சனை வந்துருமோ, இதில் ஏன்னா கோடிக்கணக்கான பணம் போடும் போது கேட்டால் அது ரிலீஸ் ஆகிறதுல பிரச்சனை மட்டும் இல்லாமல் ஒரு சாதிய வந்து பிரச்சனைகள் வந்துருமோ, இல்லை தியேட்டர்கள் வந்து இதுக்காக கிடைக்கும், இப்படியான பல கேள்விகளை வந்து கேட்டு அந்த ஆமாம் பிரச்சனை.
குறிப்பா தென் மாநிலம்னா பிரச்சனையாக தான் இருக்கும்.
அதனால நான் கேட்டால் இது வேண்டான்ற மாதிரி அந்த மணல்மேடு சங்கருடைய கதை வந்து கேட்டீங்கன்னா உண்மையிலே வந்து ஒரு கேங்ஸ்டர்ன்றதை தாண்டி ஒரு மக்கள் தலைவராக அவர் வந்து அந்த குறிப்பிட்ட வந்து அந்த சாம்பாகுல மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. அதை தாண்டி என்ன கேட்டால் பரவலாக சொல்ல கேட்டால் வந்து அவருக்கு வந்து அங்கே போட்டியாக இருந்தது வந்து கேட்டால் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த முட்டை ரவின்றவர். ஸோ இந்த சங்கரும் ரவியும் ரெண்டு கேரக்டருமே வந்து கேட்டால் அவங்கவுங்க சமுதாயத்தை சார்ந்தவங்க. ரவி வந்து தேவர்குலம் தேவர் இன சமூகத்தை சார்ந்தவர், இவர் வந்து சாம்பவ குலம் அதாவது பட்டியல் வகுப்பை சார்ந்தவர். அப்போது இந்த ரெண்டு பேருக்குமே அவங்கவுங்க தரப்புல மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்கு இருக்கு. ரெண்டு பேருக்குமே ஒரு ஒற்றுமை இருக்கு. என்னன்னு கேட்டால் ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாதாரண ஒரு அப்பாவி இளைஞர்களாக தான் இவங்களுடைய வாழ்க்கையை தொடங்கியிருக்கு. இவர் வந்து மணல்மேடு சங்கர் வந்து ஒரு டிரைவராக வந்து ஹெவி வெஹிக்கிள் டிரைவராக இருந்திருக்கிறாரு, தொடங்கியிருக்கார் வாழ்க்கையை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாதாரண ஒரு கபடி விளையாட்டு வீரராக, மாடுபிடி வீரராக தான் வந்து ரவி அவருடைய வாழ்க்கை தொடங்கும். ஸோ இந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களை வந்து கோலோச்சுனா வந்து தலைவராக இருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேருமே என்கவுண்டர் செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. மணல்மேடு சங்கராவது என்கவுண்டரில் சில சந்தேகங்கள் இருக்குது, என்கவுண்டரா அல்லது வந்து ஒரு ஆக்சிடென்ட்டான்றது. ஏன்னா சிறையிலிருந்து அவர் வந்து அவர் வெளியே கொண்டு வந்து வந்து வாகனத்தில் கொண்டு போகும்போது கேட்டால் அந்த வாகனம் டெம்போ டிராவலர் கவிழ்க்கப்பட்டு அது வந்து துப்பாக்கி வெடித்து அவர் இறந்ததாக தான் சொல்லப்பட்டது. அது வந்து என்கவுண்டர் இல்லை அப்படின்னாங்க. ஆனால் குடும்பத்தை சார்ந்தவங்க என்கவுண்டர் தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து அந்த விபத்தில் வந்து பல போலீஸ் காவலர்களுக்கு வந்து நிஜமாக கால் உடஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளோ ரிஸ்க் எடுத்திருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது ஒரு என்கவுண்டருக்காக. அப்போ இது மாதிரியான வந்து ஒரு என்கவுண்டர் வந்து ஒன்று இருக்குது. ஆனால் இந்த இன்னொரு என்கவுண்டர் கேட்டால் ரவி அவருக்கு அவரும் சிறையிலேருந்து அவரை வெளியே வந்து கொண்டு வந்து ஒரு வழக்கு சம்மந்தமாக கொண்டு வந்து ராபரி வழக்கு சம்மந்தமாக கொண்டு வந்து அந்த வழக்கில் விசாரிக்க வரும்போது கேட்டால் அவரை என்கவுண்டர் பண்ணணும். ஸோ இது வந்து நான் கேட்டால் இந்த ரெண்டு என்கவுண்டருக்கு பின்னாடியே வந்து கேட்டால் இது என்ன என்கவுண்டர் கேட்டால் பொலிட்டிக்கல் என்கவுண்டர் தான் சொல்ல முடியும். ஏன்னா அரசியல்வாதிகளால் வந்து போலீஸ் என்கவுண்டர் தான், ஆனால் அரசியல்வாதிகளால் ஒரு ப்ரெஷர் கொடுக்கப்பட்டு ரெண்டு என்கவுண்டருமே நடந்தது. ஸோ இது வந்து ஒரு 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 ஸ்ட்ராங் போர்ஷன் இது. இது ரெண்டுமே இந்த ரெண்டு இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ப்ரெஷர் வந்து கேட்டால் மணல்மேடு சங்கருக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்தது வந்து பூண்டி கலை தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பூண்டி கலைச்செல்வன் சொல்லிட்டு அவர் தான் வந்து மணல்மேடு சங்கர் வந்து என்கவுண்டருக்கு அவர் இது பண்ணார் அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. இன்னொரு பக்கம் ராமஜெயம் இருக்கார் இல்லையா, KN இப்போ ஒரு கொலை வழக்கு விசாரிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. அவர் தான் வந்து முட்டை ரவிக்கு என்கவுண்டர் வந்து அவர் தான் வந்து ப்ரெஷர் பண்ணாருன்னாங்க.
திட்டம் போட்டது.
ஸோ இந்த ரெண்டுமே வந்து பொலிட்டிக்கலாக வந்து ப்ரெஷர் கொடுத்து பண்ணப்பட்டது தான் இந்த என்கவுண்டர். பொதுவாக அவங்களுக்கு போலீஸை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ரவுடிகள் இருக்காங்க. தனிப்பட்ட முறையில் வந்து போலீஸுக்கு தலைவலி இல்லைன்னா விட்டுருவாங்க. ஆனால் வந்து போலீஸுக்கு தலைவலினா யாரால கேட்டால் அரசியல்வாதிகளால் தலைவலி, அமைச்சர்களால் அரசியல்வாதிகளால் ஒரு ப்ரெஷர் வந்துச்சுன்னா அப்போ அவங்க வந்து ஒரு என்கவுண்டர் பண்ணுற அந்த முடிவுக்கு வந்துருவாங்க. அப்படி வந்து தான் இந்த ரெண்டு என்கவுண்டருமே நடந்து ரெண்டு பேருமே கொல்லப்பட்டாங்க, மணல்மேடு சங்கரும் ரவியும். இது சம்மந்தமாக நீங்கள் இணையத்தில் போய் பார்த்தா அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை வந்து அவருடைய சம்பவங்கள், வரலாறு, என்கவுண்டர் சேவை எல்லாமே டீட்டெயிலாக இருக்குது, எல்லாரும் பேசியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு கதையை வந்து வந்து ஒரு கதையாக உருவாக்கி எடுக்கலான்ற மாதிரி நீண்ட காலமாக, ஆமாம் இல்லை நீண்ட காலமாக இருக்கு.
லோகேஷ் கனகராஜ்க்கு ஒரு சவாலான படம் தான் இருக்கும்.
ஆனாலும் என்னன்னா வந்து லோகேஷ் வந்து இந்த சப்ஜெக்ட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், ஏன்னா சம்பவங்கள் மட்டும் எடுப்பார்.
எடுப்பாரான்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
ஆனால் லோகேஷ்க்கு வந்து ஒரு பவர் வந்து இப்போ இருக்குன்றாங்க. என்னன்னா ஒரு மணிரத்னம் சங்கர் மாதிரி ஒரு பெரிய ஆர்டிஸ்டுகளை வந்து தூக்கி சுமக்கிற அளவுக்கு வந்து அவருக்கு இருக்குன்றாங்க. இந்த கதையை எடுத்தா, இப்போ நான் சொன்ன இந்த சம்பவங்கள் அடிப்படையில் இந்த இருவருடைய இந்த கேங்ஸ்டருடைய கதையை எடுத்தாக்கா எப்படி கனெக்ட் பண்ணுறது ரெண்டு பேரையும்? ஏன்னா எந்த காலத்துலையுமே வந்து மணல்மேடு சங்கரும் முட்டை ரவியும் நேருக்கு நேர் வந்து 1 to 1 மோதிக்கிறதே இல்லை அப்படின்றாங்க.
அவங்க அவங்க வேலையை பார்த்துருக்காங்க.
அவங்கவுங்க அவங்களுடைய போர்ஷனை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்து மணல்மேடு சங்கருக்கு எதிராக தான் வந்து உருவாக்கப்பட்டவர் தான் வந்து முட்டை ரவி அப்படின்னு சொல்கிறாங்க.
முட்டை
ஸோ இரண்டு சாதாரண இளைஞர்கள் வந்து எப்படி பெரிய கேங்ஸ்டர் ஆகி தென் மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களை வந்து எப்படி வந்து இவங்க வந்து உள்ளங்கையில் வச்சு இவங்க வந்து ராஜ்யம் பண்ணாங்கன்றது தான் வந்து ஸ்டோரி. இதை வந்து நீண்ட காலமாக பணம் எடுக்கிறதுக்காக பல பேர் முயன்று முயன்று பேக் டு பவுலியன்ற மாதிரி ஏதோ பல காரணங்கள், பல சொல்ல முடியாத பல காரணங்களால், ஆமாம் பல காரணங்கள்.
ஏதோ ஒரு முட்டுக்கட்டை
இந்த இடத்துல வந்து கேட்டால் இதில் வந்து வந்து இளைஞர்கள் வந்து கொண்டாடக்கூடிய வந்து இந்த இரு கேங்ஸ்டர்களும் வந்து அந்தந்த சமூகத்தில் இருக்கும்போது இதை வந்து ஒரு கதையாக எடுக்கணும்னா வந்து அது lokesh kanagaraj வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான சரியாக இருப்பார்னா, ஏன்னா துணை கதாபாத்திரங்கள் நிறைய அதில் இருக்குது.
தேவைப்படும்.
அப்படி இருக்கும்போது கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒருத்தர் வந்து மணல்மேடு சங்கருக்கு பின்னாடி ஒரு கேங் இருக்குது, அதில் சில முக்கியமான கேரக்டர்லாம் இருக்காங்க. அதே மாதிரி ரவி, முட்டை ரவியோட பின்னாடியும் சில கேரக்டர் இருக்காங்க. இப்போ அவருக்கு இந்த பூண்டிகை வந்து கலைச்செல்வனை கூட கொண்டது கூட பார்த்தீங்கன்னா வந்து குரங்கு செந்தில்வாங்க.
கலைச்செல்வன்,
அந்த குரங்கு செந்தில் வந்து இவருக்கு ரொம்ப நெருக்கமானவர் இருந்தார் சொல்கிறாங்க. அதே மாதிரி மணல்மேடு சங்கருக்கு வந்து கேப்ரியல் தான் குரு, அவர் இன்னும் சிறையில் தான் இருக்கிறார். ஸோ இப்படி வந்து இந்த மாதிரியான நிறைய கேரக்டரை உருவாக்கி வந்து படத்தை வந்து கதையை உருவாக்கி படம் எடுக்க முடியும்னு இருந்தால் கூட லோகேஷ் வந்து என்ன செய்ய போறாரு, இப்போ ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணணும். ஸோ இதுதான் மையமாக இருக்குது. இந்த மையத்தை வச்சு தான் வந்து இவர் நகர போறாரு. இதை எப்படி வந்து ஒரு வந்து ரெண்டு கேரக்டரையும் எப்படி இணைக்க போறாரு, பெரிய சேலஞ்சுங்க. ரெண்டுமே வெயிட்டான கேரக்டர்லாம் அது வந்து இருக்கிறதுனால இது வந்து ஒரு சவாலாக வந்து எதிர்பார்க்குறாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட kamal சொல்லிட்டாரு, ப்ரொடக்ஷன் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ rajini அவர்களுக்கு சம்பளம் 200 கோடின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஏறக்குறைய வந்து கமலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு 50 கோடி வேணால் குறையலாம். அப்போது அவருக்கு ஒரு 100 150 வச்சா கூட லோகேஷ்க்கு ஒரு 50 கோடின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுவே வந்து உங்களுக்கு தெரியும் 400 கோடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மற்ற கேரக்டர்கள் உள்ள வந்து செலவினங்கள், ப்ரொடக்ஷன் இதெல்லாம் பார்த்தா கூட ஒரு 1000 கோடி பட்ஜெட். இந்த 1000 கோடி பட்ஜெட்டை வந்து யார் வந்து சுமப்பாங்க? அப்போ kamal என்ன சொல்றாருன்னா அவர் ரெடி. kamal உங்களுக்கு தெரியும், kamal எப்பவுமே ப்ரொடக்ஷன் வந்து ரிஸ்க் எடுப்பார் அவர். ஏன்னா பல ரிஸ்க் ஏற்கனவே எடுத்திருக்கிறாரு. இது வந்து கடனாகி ரோட்டுக்கு வந்திருக்கிறாரு, வீடுலாம் ஏலம் போயிருக்கு. ஆனால் இந்த விக்ரம் 2ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் போட்டதை அவர் எடுத்துட்டாரு. சினிமாவில் சம்பாரிச்சதை சினிமாவிலேயே செலவு பண்றவர் யாருன்னா அது இன்வெஸ்ட் பண்றது kamal தான்.
கமலஹாசன்.
அதனால பல ரிஸ்க்குகளை வந்து அனுபவிச்சிருக்கிறாரு கடந்த காலத்துல. இப்பவும் அவர் ரெடியாக தான் இருக்கிறாரு. ஆனால் வந்து ஒரு கண்டிஷன் அவர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அவர் சொல்றது என்னன்னா, மீடியா கிட்ட சொன்னது என்னன்னா, நான் வந்து இந்த படத்தை நான் தயாரிப்பாளர் இருக்கணும், வேணா 50-50 எடுத்துக்கலாம், ஆனால் தயாரிப்பு நான் தானே.
ம்
ஏன் அதை சொல்றாருன்னா ஒரு கம்ஃபர்டபுள் இருக்கு. rajini அவர்கள் பொறுத்த, சாரி kamal அவர்கள் பொறுத்த வரைக்கும் அவருடைய தயாரிப்பில் வந்து அவரே நடிக்கும் போது என்னன்னு கேட்டால் சில செலவினங்களை வந்து அவர் வந்து எடுத்துப்பார்.
அட்ஜஸ்ட் பண்ணுவார்.
இப்போ லோகேஷ் சொன்னாராம், அந்த இன்டர்வல் சீனில் வந்து விக்ரம் 2ல வந்து இங்கே வந்து ஒரு ஏதோ குறிப்பிட்ட ஒரு 100 லைட் இருந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் ரொம்ப சாருக்கு செலவு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் 40 லைட்டு வந்து நான் வந்து போதும்னு சொல்லிட்டேன், ஆனால் 100 லைட் போட்டுருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஏதோ சொன்னாராம். அப்போது வந்து இதை கேட்டுட்டு போய் kamal கிட்ட சொன்ன உடனே சென்றாராம், உடனே அந்த 100 லைட்டு ரெடி பண்ணாராம் அந்த விக்ரம் 2 படத்தில் அந்த இன்டர்வல் காட்சி. ஸோ அந்த மாதிரி வந்து kamal வந்து இந்த செலவை வந்து பார்க்க மாட்டார். இதே வேற இன்னொருத்தர் ப்ரொடக்ஷன்னா வந்து எல்லாத்துக்கும் அப்ரூவலுக்காக காத்திருக்கணும். இதுனா இது வந்து சொந்தமாக தானே முடிவு எடுக்க முடியும். ஸோ அதனால வந்து சொல்றாங்க, வேணா வந்து 50-50 கூட வச்சுக்கலாம். அந்த 50 யாருக்குன்னு சொல்றாரு, ரஜினிக்கு சொல்றாரான்னு தெரியல. ஆனால் சொல்றது என்னன்னா, ஏன்னா அந்த 50% அவர் இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா அப்பதான் அங்கே வந்து சொந்தமாக முடிவு எடுக்க முடியும். வேற யாராவது 50% விட இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் சேர்ந்து தான் எடுத்தது அந்த படம்.
ம்
அப்படி இருக்கும்போது வந்து மணிரத்னம் ஒரு பார்ட் அதில். அப்படி இருக்கும்போது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நாம வந்து ஒரு தயாரிப்பில் ஒரு பங்களிப்பு இருந்ததுன்னா சில முடிவுகள் நாம எடுக்க முடியும்னு நினைக்கிறார். அது சரியான விஷயம்தான் வரலாம். ஸோ ஆக மொத்தம் வந்து மிகப்பெரிய வந்து ஹாலிவுட் பிரம்மாண்டம், ஹாலிவுட்டை அதகலப்படக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு கதை உருவாக்கம் வருது.
ஒரு பிரம்மாண்டத்தை எதிர்பார்க்கலாம்.
எந்த வகையிலும் அந்த கதை உருவாக்கம் வந்து உங்களுக்கு வந்து நம்மளுடைய கவனம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த வகையிலும் வந்து கேட்டீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் கிட்ட போயிடக்கூடாது. ஏன்னா யூஏ கூட இருக்கட்டும் அப்படி இருக்குது. ஏன்னா வந்து பலரும் வந்து இந்த படம் வந்து என்ன 1000 கோடி தாண்டி இருக்கணும்.
coolie
இப்போ மெதுவாக தான் 1000 கோடி ரீச் ஆகிடும்ன்ற மாதிரி தான் இருக்கு. பட் இருந்தாலும் ஸ்லோவாக இருக்கு. ஆனால் ஒரு 4 நாட்கள் 1000 கோடி வந்து அடிச்சிருக்க வேண்டிய ஒரு படம் coolie.
இதுலேயும் lokesh kanagaraj மீது ஒரு விமர்சனம்லாம் வருது சார், ரஜினியால தான் இந்த படம் ஓடுது, அந்த அளவுக்கு இது ஸ்டோரி இல்லை அப்படின்னு.
சார் அது நான் இன்னைக்கு கூட நான் சொல்கிறேன் சார், ஸ்டோரின்றது ஒரே ஒரு லைனில் வந்து அந்த ஸ்டோரி இருக்குது. ஆனால் கேரக்டருக்காக வந்து சில வந்து அந்த இழுத்தா மாதிரி இருக்குது. உண்மைதான் இது. இப்போது ஸ்டோரி என்னன்னு கேட்டால் ஒரு எக்யூப்மெண்ட் கண்டுபிடிக்கிறார், அந்த எக்யூப்மெண்ட்டை வந்து ஏற்றுக்கல, அரசு ஏற்றுக்கல, அந்த எக்யூப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சமூக விரோதிக்கு பயன்படுது. இவ்வளோதான் கதை. அந்த கதையில வந்து கிளை கதையாக வைக்கிறார் இல்லைங்களா, குடும்ப கதை. யார் rajini வந்து பார்த்தீங்கன்னா தங்கையோட கணவர் அப்படின்னு சொல்லும்போது அங்கே அழுத்தமாக வரல. சரி, நாகார்ஜுனா யார், உன்னை பார்த்த மாதிரி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, பார்த்த மாதிரி சொல்றாரு. கடைசியாக வந்து நாகார்ஜுனாவுக்கு ஒரு ஸ்டோரி சொல்றாரு, ஃப்ளாஷ்பேக். அது ஸ்ட்ராங்காக இல்லை. ஸோ கதை ஒரு லைன் கதை இருக்க தவிர அதில் வந்து சென்டிமெண்ட் காட்சி, மகள் சென்டிமெண்ட் கொண்டு வந்தாங்க, சரியாக ஒர்க் அவுட் ஆகல. அது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் மகளை ஒரு பிரியணுன்றது ஒரு கேள்வியாகவே ஆயிடுச்சு.
ஸோ இப்படி வந்து கதையை வந்து உருவாக்கும் போது அந்த கதையோடு சேர்ந்த கேரக்டர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதையில வந்து ஒரு பிணைப்பு ஏற்படல. இதுதான் உண்மை. கதை இல்லாமல் இல்லை, கதை இருக்கு.
அப்போ இந்த படம் வந்து லோகேஷ் ஒரு சேலஞ்சா எடுத்து பண்ணுவார் இல்லையா?
அதை சரி பண்ணிப்பாரு, அதை சரி பண்ணிப்பாரு. இப்போ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு லியோல வந்து ஒரு பெரிய நீண்ட கதையெல்லாம் லியோவோ இல்லை அதுக்கு முன்னாடி உள்ள படங்கள் வந்து ஒரு பெரிய இது போன்ற வந்து நிறைய கேரக்டர்கள் கிடையாது, குறைவான கேரக்டர் தானே. இப்போ நீங்கள் லியோ எடுத்தீங்கன்னா அதில் குறைவான கேரக்டர் தான். ஆனால் இதில் அப்படி கிடையாது இல்லை. ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்தே நீங்கள் ஒரு ஒரு சூப்பர் ஸ்டாரில் கொண்டு வரும்போது அந்த சூப்பர் ஸ்டார் வந்து இதில் வந்து ஒட்டி இணையணும்ல. அந்த வேலையை வந்து லோகேஷ் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டார். அதே செஞ்சிருந்தாருன்னா அது கதை இல்லைன்னு சொல்கிறேன். கதை இல்லைன்னு சொல்றது கூடாது, அது அவன் பிளைண்ட், அவன் குருடன், கதை இல்லைன்னு சொல்கிறான். கதை இருக்கு, அந்த கதையில வந்து இந்த கதாபாத்திரங்கள் வந்து வந்து பிணைப்பு ஏற்படுத்தலை, அதுக்கான வேலையை அவர் செய்யலை. இதுதான் நம்ம பார்த்துக்கணும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் கூடுதலாக எடுத்துருக்கலாம். இல்லை சண்டை காட்சிகளை கொஞ்சம் குறைச்சி கூட அந்த அந்த சென்டிமெண்ட் காட்சியும் சரி, இந்த உறவுமுறை காட்சிகள் அந்த வந்து சரியாக ஸ்ட்ராங்காக வந்து இணையலை, அதுதான் வந்து மைனஸ் ஆச்சு. அந்த இதை வந்து இதை சரி பண்ணிப்பார். ஆனால்
ரசிகர்களுக்கு ஒரு பிரம்மாண்டம் இருக்கு. அடுத்தது லோகேஷ் கனகராஜ்,
படம் மேக்கிங்ல இன்னைக்கு வந்து ஒரு சொல்லலாம், நீங்க இந்த லாஜிக்கில் சில குறைகள் இருக்குன்னா கூட அது கூட சரி பண்ணிப்பார். பட் இன்னைக்கு வந்து சங்கர் மணிரத்னம்லாம் இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் தான் நம்பர் 1 அந்த இடத்துல இருக்கிறார். அதுக்கு காம்படேட் பண்ணக்கூடிய இடத்துல சில பேர் இருப்பாங்க. நான் யாரையும் குறைச்சி நான் அந்த இடத்துல சொன்னல. இப்போ ஜெயிலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு, சென்டிமெண்ட் காட்சிலாம் ஒர்க் அவுட் ஆச்சு. கடைசி காட்சி நெஞ்சில் ஒட்டுச்சு, மகனையே சுட்டுக் கொள்ற காட்சி. அது மாதிரி வந்து தங்கப்பதத்தில் வந்து சுட்டுக் கொள்வார். வால்டர் வெற்றிவேலில் வந்து தன் தம்பியே வந்து சுட்டுக் கொள்வார் சத்யராஜ்.
சத்யராஜ்.
ஸோ கடந்த காலத்தில் வந்தாலும் இந்த காட்சி அதே காட்சி தான், அதே மாதிரியான காட்சி தான். ஆனால் எல்லாருடைய மனசையும் வந்து பிழிகிற மாதிரி ஆச்சு. ஸோ இதுதான் அங்கே வந்து இந்த மாதிரியான சென்டிமெண்ட் காட்சிகள் வந்து சரியாக ஓட்டலை தானே தவிர மற்றபடி கதையெல்லாம் இல்லைன்னா சொல்லக்கூடாது. அது இனி வரும் காலத்தில் சரி பண்ணிப்பார் கண்டிப்பாக. வந்து இது வந்து கதை வந்து நான் வந்து எனக்கு கிடைச்சிருந்த சில தகவல்கள் அடிப்படையில் தான் சொன்ன தவிர உண்மையில் கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து நான் சொல்லக்கூடியது rajini kamal இணையிற அந்த படத்தை வந்து எந்த கதையும் தெரியல. ஆனால் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேங்ஸ்டர் கதைகள் வந்து இப்படி இருக்குது, இப்படி ஒரு சில தகவல் இருக்குது, நிஜ சம்பவத்தின் அடிப்படையில் அரசியல் சார்ந்த வந்து என்கவுண்டர் செய்யப்பட்ட கேங்ஸ்டர்களுடைய கதையை தான் இவர் வந்து எடுக்க போறாருன்ற மாதிரி சில தகவல்கள் வந்து வந்திருக்கு. அது உறுதிப்படுத்தாமல் நம்ம வந்து இதுதான் கதைன்னு நான் சொல்றதுக்கு சில பேர் சொல்ற மாதிரி சொல்ல முடியாது. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க சோர்ஸ்ன்னு சொல்லிட்டு இது சில தகவல்கள் அடிப்படையில் நான் சொல்கிறேன். நீண்ட காலமாக வந்து மணல்மேடு சங்கருடைய வாழ்க்கையை வந்து படமாக எடுக்கணும் போது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலு சேர்க்கிற மாதிரி கேரக்டரை உருவாக்கும் போது அவரோட முழுமையான வந்து வாழ்க்கையை வந்து படமாக எடுக்கும்போது இதுக்கான இப்போ நான் சொன்ன ஒரு விஷயங்கள்லாம் வந்து ஒரு காம்போவாக சேர்த்து ஒரு கதை உருவாகலாம் அப்படின்றதான் தகவல்.
ஆமாம் சார், ஒரு பிரம்மாண்டத்தை எதிர்பார்க்கலாம் ரசிகர்கள்.
கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக அதுதான் கதையில வந்து ரொம்ப கவனம் செலுத்தினா மட்டுமே தான் வந்து ஜெயிக்க முடியும்.
அதுவும் ரஜினின்னா ஒரு ஆரவாரம், அதுவும் கமலும் ஒரு
ஏன்னா kamal வந்து இதில் வராது. kamal வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு தக் லைஃப் வச்சு நீங்கள் சொல்ல முடியாது. கடந்த காலத்தில் எவ்வளோ படங்கள் இருக்கு, அப்போ அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க வந்து நீங்கள் வந்து ரெண்டுமே வயோதிக கேரக்டர் தான் வரும். அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பொசிஷன் வேணும் கதையில். அதனால வந்து இந்த முறை கதையில் வந்து மிக என்ன சொன்னார், அதிகப்படியான கவனங்களை செலுத்துவார் லோகேஷ். ஆனால் லோகேஷ் வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு இயக்குனராக இன்னைக்கு இருக்கிறார். மெகா ஸ்டாரில் தூக்கி சுமக்க முடியும் எத்தனை பேர் கொடுத்தாலும். இப்போ கிட்டத்தட்ட இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மெகா ஸ்டாரில் தூக்கி சுமக்கிறாரு. அதே மாதிரி இந்த படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் துணை கேரக்டர்லாம் இருக்குது. அப்போது இந்த மாதிரி வந்து ரெண்டு பெரிய வந்து சூப்பர் ஸ்டாரில் கொண்டு வந்து மெகா ஸ்டாரில் கொண்டு வந்துக்கும்போது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கேட்டால் பேன் இண்டியா மூவின்னும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் சில ஸ்டார்கள் வந்து பாலிவுட்டு, மல்லுவுட்டு, சாண்டல்வுட்டு மற்ற எல்லா வுட்டுலேருந்து கொண்டு வரும்போது இவங்க அத்தனை பேரும் தூக்கி சுமக்கிற வந்து ஒரு வலுவான ஒரு இயக்குனராக இருக்கிறார் போது கதையும் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து நான் சொல்லக்கூடிய இந்த சம்பவங்கள் அடிப்படையில் கூட கதை இருக்கலாம். எந்த வகையிலும் ரிலீஸுக்கும் சேதாரம் இல்லாத அளவுக்கு, அரசியல் ஆகாத அளவுக்கு, சாதி அரசியல் ஆகாத அளவுக்கு படம் உருவாகும்னு நான் நினைக்கிறேன்.
பாருங்க சார், lokesh kanagaraj படம் தீர்மானிக்கப்பட்டது ரஜினியும் கமலும் இரண்டு பெரிய ஆளுமை சினிமா துறையில். எப்படி எடுக்கிறாரு, அவர் ஸ்டோரி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவங்க ரசிகர்களுக்கு நல்ல ஒரு விருந்தை கொடுத்துருக்கீங்க. எதிர்பார்ப்பு நிறைஞ்ச ஒரு இந்த படம் சக்ஸஸ் பண்ணுறாங்களான்னு பொறுத்து பார்ப்போம். நன்றி சார்.
நன்றி சார்.